ராகு கேது பெயர்ச்சி. மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். இந்த ராகு கேது நிழல் கிரகங்கள், நிறம் மாறும் கிரகங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை கொடுக்கும். கோச்சார அடிப்படையில் சனியுடைய வீட்டில் ராகு, சூரியனோட வீட்டில் கேது. சனி சூரியன் பகை கிரகங்கள். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. இப்போ ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அவர் ஒரு மாதம் ஒரு கட்டத்தில் இருப்பார் அந்த சூரிய பகவான். ஏன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு ராசியில் இந்த சூரிய பகவான். அப்போ கேது பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும்? மாதம் ஒரு பலன்களாக இருக்கும். ஆனால் ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் நிரந்தரமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ராகு பலமாக இருக்கார் அங்கே. கேது பகவான் மட்டுமே மாத ஒரு பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ராகு பகவானும் கேது பகவானும் யாரோட வீட்டில் இருக்காங்க, எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டதிபதி யார்? சனி பகவானுக்கு பகை கிரகமா இல்லை நட்பு கிரகமா? இது மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்த ராசியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். மீனராசி ரேவதி நட்சத்திரம், இது புதனுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் 17 வருடம். என்னோட கணக்குப்படி 8 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 8 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு 7 வருடங்கள் கேது தசை. 8 + 7 15. 15 வயசுக்கு பிறகு 20 வருடங்கள் சுக்கிர தசை. 15 + 20 35. 35 வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும் என்னோட கணக்குப்படி. நான் ஏன் 8 வருடம் கணக்கில் எடுக்கிறேன் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படின்னாக்கா, ஒரு சில பேர், அதாவது உங்களுடைய சுயஜாதக தசா புத்தி இருப்பு அப்படிங்கிறது 4 வருடங்கள் இருக்கலாம், அப்படி இல்லை 11 வருடங்கள் இருக்கலாம், 14 வருடம் இருக்கலாம், 16 வருடங்கள் கூட இருக்கலாம். அது உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி இருப்பை பொறுத்து. நான் சென்டர் பகுதியில் எடுத்தால் உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படிங்கிறதுனால நான் சென்டர் பகுதியில் எடுக்கிறேன். 16 வயசுலேருந்து 20 21 வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி நான் சுக்கிர தசை எடுத்திருக்கிறேன். இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய ராகு, 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய கேது பகவான். இந்த ராகு கேது இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் தசாபுத்தி ரீதியாக? ஜென்ம சனி போயிட்டுருக்கு. 4ஆம் இடத்துல வந்து குரு பகவான். இப்போ 12ஆம் இடத்துல ராகு பயிற்சி ஆனால் கூட குருவுடைய பார்வை ராகுக்கு இருக்குது. படிக்கிற காலகட்டத்தில் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. விரய சனி வந்ததுலேருந்து 2022லேருந்து இப்போ அந்த படிப்பு ரீதியாக நிறைய தொல்லைகள் அனுபவிச்சிருந்தா கூட அந்த தொல்லைகள் இருக்காது, ஓரளவுக்கு மாற்றங்கள் பார்க்கலாம். ஜென்ம சனி அப்படிங்கிறது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் கூட கொஞ்சம் தவறாக போகலாம். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் ஜென்ம சனி ஒன்றும் பண்ணாது, சனி பகவான் நல்லது பண்ணும், இல்லை ராசிக்கு கேந்திரத்தில் குரு இருக்கிறாரு அதனால் பெருசாக கெடுபலன்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ராசிக்கு கேந்திரம்ன்றதை விட அர்த்தாஷ்டம குரு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அஷ்டம சனியில் அஷ்டம குருவில் பாதி அர்த்தாஷ்டம குரு. இப்போ 4ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு சிலது நல்லதும் நடக்கும், கெடுபலனும் நடக்கும் குரு பகவானால். குருவுடைய பார்வை ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்குது, ராகு இருக்குது. இப்போ விரய சனியாக இருந்து நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ ஜென்ம சனியாக வந்துட்டாரு. இந்த காலகட்டங்களில் படிப்பு ரீதியாக எந்தவித தொல்லையும் கிடையாது. படிப்பில் நீட்டாகவே போகும், படிப்பில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. லவ் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டு, மனஸ்தாபங்கள் உண்டு, மன அழுத்தங்கள் உண்டு. நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நண்பர்கள் வழியில தான் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கும் இந்த ஜென்ம சனி. என்னை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மற்ற கிரக கோள்கள் எல்லாமே ஏழரை சனி நடக்கும்போதோ ஜென்ம சனி நடக்கும்போதோ பெரிய பலன்களை கொடுக்காது. அது கம்மியான பலன்களை தான் கொடுக்கும். நம்ம ஜென்ம சனி பற்றி மட்டும்தான் பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்க தவிர மற்றபடி ராகு கேது பெயர்ச்சிங்கிறது பெரிய பலன்களை உங்களுக்கு கொடுக்காது. அப்படியே கொடுத்தா கூட, ஒரு நல்ல பலன்கள் கொடுத்தா கூட, ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி ரீதியாக, அதாவது கர்மா அடிப்படையில் கொடுக்கும். நல்ல பலன்களோ தீய பலன்களோ எதுவாக இருந்தாலும் சரி. அப்போ ராகு கேது பெயர்ச்சிங்கிறது நல்லது இல்லையா? 12ஆம் இடத்துல இருக்குது, இது வந்து விரயத்தில் இருக்குது, எந்த ஒரு கெடுபலன்களும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். குரு பார்வை இருக்கிறதுனால எந்த ஒரு கெடுபலன்களும் இருக்காது, குரு பார்வை இருக்கிறதுனால. ஆனால் 6ஆம் இடத்துல கேது பகவான், இது வந்து உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி இப்போ கிளியர் ஆகும். 21 வயசுக்கு மேலே 35 வயசு வரைக்கும் சுக்கரதசையில் இந்த சுக்கரதசை அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த வயது காலகட்டத்தில் உங்களுக்கு சுக்கரதசை வந்தாலும் சரி, ஏன்னா ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர், இது நல்ல பலன்களை கொடுக்காது. ஏன் கொடுக்காது அப்படின்னா அஷ்டமாதிபதி தசை இது வரக்கூடாத தசை. இந்த சுக்கரதசை இந்த மீன ராசிக்கு வந்துச்சுனாக்கா நிறைய கெடுபலன்கள். அதனால் இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணீங்களா, உங்களுடைய வேலை வாய்ப்பு, அதாவது உங்களுடைய முயற்சி, சுய முயற்சி இருக்கு இல்லையா, அதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் ரொம்ப முயற்சி போடணும், அதிகப்படியாக உழைக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டங்கள். இந்த சுக்கரதசை அப்படிங்கிறது சுக்கிரன் ஏகபோக வாழ்க்கை, நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியதுதான் சுக்கிர பகவான். வண்டி வாகன சேர்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாத்தையும் கொடுக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டா கூட இது நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படிதான் தசைக்கு. இந்த லக்னமாக வந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கெடுபலன்கள் உண்டு. வேற லக்னமாக வந்து அந்த லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடியவராக வந்தால் சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே ராசிக்கு எங்க இருந்தால் சிறப்பு? 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா சிறப்பு. ஆனால் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, அவர் ஆட்சி பெற்ற வீடுன்றதுனால 6, 10, 11 ஆகிய இடங்களில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த சுக்கிர பகவான் நல்ல அபரிவிதமான வளர்ச்சிகளை ஏழரை சனி காலகட்டத்தில், ஜென்ம சனி காலகட்டத்தில் கொடுக்கும் இந்த சுக்கிர பகவான். அதுலேயும் ரெண்டு பலன்கள் தான். மறைமுக சுப தொடர்புக்கு உண்டான பலன்கள் ஒரு பக்கம் வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், பிஸ்னஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு பக்கம் வந்து அஷ்டமாதிபதிக்கு உண்டான தசை அப்படின்னாக்கா நிறைய அவமானப்படக்கூடிய சூழ்நிலை, எதுக்கெடுத்தாலும் அசிங்கப்பட்டாச்சு, அவமானப்பட்டாச்சு, நீங்கள் எதை பேசினாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்காது. சொந்த பந்தங்களில் கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகள், இப்படி தான் இருக்கும் அந்த தசைங்கிறது. ஒரு பக்கம் கெடுபலன், ஒரு பக்கம் நல்ல பலன், இப்படி தான் எடுத்துக்கணும் இந்த சுக்கிர தசையில். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா? ஜென்ம சனியில் வேண்டாம். இன்னும் 2.5 வருஷத்துக்கு பிறகு நீங்கள் திருமணம் பண்ணால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அப்படி திருமணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நிறைய முயற்சிகளை எடுக்கணும். நிறைய ஜாதகங்களை பார்த்து நீங்கள் திருமணம் பண்ணீங்கன்னாக்கா நல்லாவே இருக்கும். நிறைய பேருக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது நிச்சயிக்கப்பட்டு நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறது நல்ல ஒரு தூக்கம் வரும். இப்போ தேவையில்லாத செலவு வரும். திருமணத்துக்காக அலையோ அலைன்னு அலைவீங்க. திருமணம் பண்ணியே பார்க்கணும் அப்படின்ட்டு எப்படியாவது அதுக்குண்டான வரன் தேடக்கூடிய செலவு இருக்கு இல்லையா, தேவையில்லாத செலவு எங்கேயுமே உங்களுக்கு நல்ல ஒரு பதில் வராது. அதனால் கொஞ்சம் தாமதத்தோட கொஞ்சம் நிதானத்தோட நிறுத்தி பார்த்து யோசிச்சிங்கனாக்கா எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளாக அமையும். லவ் மேரேஜ் எல்லாம் ஒரு சில பேருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரேஞ்ச் மேரேஜ் மட்டும் கொஞ்சம் தடை தாமதங்களை கொடுக்கும். லவ் மேரேஜுங்கிறது உடனடியாக நடக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பிரிவுகளையும் கொடுக்கும், மனஸ்தாபங்களையும் கொடுக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைகள் இருக்குது, கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைகள் இருக்குது, அவங்களுக்கு செலவு விரய வீண் செலவு. அதாவது 12ஆம் இடத்துல ராகு, எப்படியோ செலவு. ஒன்று குழந்தைகள் இருக்கிறவங்களுக்கு குழந்தைகளுக்கு செலவு, வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்களுக்கு வேலை ரீதியாக செலவு, தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தொழில் ஏதோ ஒன்று ரெண்டு தொழில் பண்ணி ஏதோ ஒன்று நஷ்டப்படுற மாதிரி சின்ன சின்ன செலவுகள். நீங்கள் தேவையான்னு மட்டும் அதை யோசிச்சிங்க. ஏன்னா தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் வீட்டுக்கு எந்த பொருள் வாங்கினாலும் சரி, இல்லை தேவையா தேவையில்லையா அப்படின்றது யோசிச்சிங்க. நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க, இது இந்த டைமில் தேவையான்னு யோசிச்சிங்க. இது மாதிரி தேவையில்லாத செலவுகளை இந்த காலகட்டங்களுக்கு கொடுக்கும், மன அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, திருமணம் நடக்கும், கன்ஃபார்மாக திருமணம் நடக்கும். 29, 30, 31லாம் பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் கூடி வந்துடும். திருமணம் வந்து நிற்காது. இது ரெண்டாவது திருமணம், ரொம்ப லேட்டான திருமணம், இது எல்லாமே கூடி வந்துடும். 35 வயசுக்கு மேலே 41 வயசு வரைக்கும் சூரிய தசை. இந்த சூரிய தசை இதை நான் முன்னாடியே சொல்லியிருக்கணும், அதாவது சுக்கிர தசையோடு சேர்த்தே சொல்லியிருக்கணும். சூரிய தசைங்கிறது 6ஆம் அதிபதி தசை. இது அந்த அளவுக்கு நல்லது செய்யக்கூடிய தசை கிடையாது. வேலை வாய்ப்பில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வேலையை கரெக்டாக பார்த்துட்டே வாங்க. வேலையில் ஒரு சின்ன தவறு நடந்தால் கூட உங்களுக்கு வேலை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தொழிலில் நார்மலாக போகும், பெருசாக ஒன்றும் கெடுபலன் வராது. அதுக்காக வந்து பெருசாக ஆஹா ஓஹோன்னுலாம் சொல்ல முடியாது. தொழிலை மாற்றணும்னு நினைக்காதீங்க. வேலையில் இருக்கிறீங்களா, வேலையை மாற்றணும்னு நினைக்காதீங்க. தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, கடன் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளிநபரை நம்பி யாருமே கடன் கொடுக்காதீங்க.
கடன் வாங்காதீங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க, அவ்வளோதான். ஒரே ஒரு வார்த்தை இந்த ஆறாம் அதிபதி தசையில். ஏன்னா கடனை கொடுத்துரும். ஒரு சில பேருக்கு வந்து நோயை கொடுக்கும். ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று. ஆறாம் அதிபதி தசைனா ஒன்று கடன் அல்லது நோய். ரொம்ப கஷ்டமான தசை, நீசமாயி தசை நடத்துச்சுனாக்கா வழக்குகளை கூட கொடுக்கும். செவ்வாயோட சம்மந்தப்பட்டிருந்தால் வழக்குகள் கூட போகும். அதாவது கேஸு, கோர்ட்டு கேஸு, இது மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஜென்ம சனியில், அதாவது நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து ஒரு பதிவு தான். இதெல்லாம் இப்படி நடக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் கவனமாக எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா நடக்காது. நீங்கள் கவனக்குறைவோடு இருந்தீங்கன்னாக்கா ஒரு சில சிக்கல் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். 41 வயசுலேருந்து 51 வயசு வரைக்கும் சந்திர தசை, 51லேருந்து 58 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த ரெண்டு தசையை நான் சேர்த்து சொல்கிறதுக்கான காரணம் நல்லாவே இருக்கும், சிறப்பு, அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். செகண்ட் ரவுண்டு சனி. இது வந்து இந்த சந்திர தசை பார்த்தீங்கன்னாக்கா ரேவதி நட்சத்திரம். இது வந்து 4ஆம் அதிபதி நட்சத்திரம், 7ஆம் அதிபதி நட்சத்திரம். இந்த அவயோக நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்து தசை பண்ணுறது சனி புத்தி நடக்கக்கூடிய நபர்கள், செவ்வாய் புத்தி நடக்கக்கூடிய நபர்கள், இந்த இது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இவங்கெல்லாம் கடன் பிரச்சனை, ஏதாவது உடல்நிலை சம்மந்தப்பட்ட நோய் எதனா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மருத்துவ செலவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மணி லாக் ஆகும், இது மட்டும்தான். ஏன்னா தேவையில்லாத செலவுகளை வைக்கும் இந்த ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறது. 12ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். 6ஆம் இடத்துல கேது இருக்கிறது நல்லது தான். குரு பார்வை அதை விட நல்லது தான். இப்போ ராகு கேது பற்றி நம்ம பேசவே தேவையில்லை, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இருந்தாலும் ஜென்ம சனி அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நீங்கள் தெளிவாக எடுத்தால் மட்டும்தான் அது நல்லாயிருக்கும். இந்த சந்திர செவ்வாய் தசைகளில் வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை ஒரு பக்கம் கொடுத்துட்டே இருக்கும். செகண்ட் ரவுண்டு சனி இல்லையா, ஜென்ம சனியில் அப்படி கஷ்டப்படுத்தும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு பக்கம் வந்து வீடு வாங்குவீங்க, ஒரு பக்கம் பிளாட் வாங்குவீங்க, இல்லை வந்து காலி மனை, ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு வகையில் இந்த ப்ராப்பர்ட்டி சேர்க்கையை கொடுத்துரும். ஆனால் அதுக்கு கொஞ்சமாவது கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, எவ்வளோதான் காசு இருந்தாலும் சரி, அது வந்து பற்றாக்குறையை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். கொஞ்சோண்டு கடன் வாங்கி பண்ணுற மாதிரி இருக்கும். பெரிய கடன்களை தவிர்ப்பது நல்லது. என்னதான் இருந்தாலும் எந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினாலும் டாக்குமெண்ட்ஸ் பக்காவாக செக் பண்ணிங்க. அது மூலிமா வில்லங்கம் வரத்துக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். 58 வயசுக்கு மேலே 76 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு தசை இது உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இப்போ கஷ்டத்து மேலே கஷ்டம் வரும். யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா யோகத்தை கொடுக்கும், ஒரு அளவுக்கு வருமானத்தை கொடுக்கும். ஒரு பக்கம் சுய தொழில் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். பசங்களோட வளர்ச்சி, அதாவது வாரிசுகளோட வளர்ச்சி, அவங்களுக்கு வந்து சுப விசேஷம் நடக்கிறது எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். ஆனால் எதுவுமே பாசிட்டிவாக நடக்கலை, எல்லாமே இழுபறியாக இருக்குது, வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பசங்களுக்குள்ள பிரச்சனை, இது மாதிரி நெகட்டிவாக நிறைய நடக்குது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ராகு பகவான் வேறு லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு ராகு பகவான் இருக்கக்கூடிய இடம், அந்த வீட்டு அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா அவயோகராக இருக்கணும். அப்படி இல்லைனாக்கா அந்த வீட்டு அதிபதி யோகராக இருந்தால் ராகு பகவானுக்கு மறைவு ஸ்தானங்களில் இருக்கணும். இது மாதிரியான அமைப்புகளில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கடுமையான கெடுபலன்கள் உண்டு. அதுலேயும் ஏழரை சனி ரொம்ப மோசமாக இருக்கும். யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்தாலும் சரி, அந்த யோகம் செய்யக்கூடிய கிரகம் நல்லா இருக்கணும். ராகுவுக்கு சுபத்துவமாக இருக்கணும். அதாவது மறைவிடங்களில் இல்லாமல் வீடு கொடுத்த கிரகம், அந்த வீடு கொடுத்த கிரகம் சுபத்துவமாக இருந்தால் மட்டும்தான் நல்ல ஒரு பலன்களை இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் கொடுக்கும். அப்படி இல்லை, சுபத்துவமாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் நிறைய கெடுபலன்களை அதிகமாக கொடுக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை வீட்டில், இது மாதிரி சொத்து பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஜென்ம ராசியில் ராகு இருந்து படாத பாடுபட்டிருப்பீங்க. இப்போ 12ஆம் இடத்துக்கு ராகு, விரயத்தில் ராகு, நிறைய இப்போ தூக்கம் வரும். இதுக்கு முன்னாடி தூக்கம் இல்லாமல் இருந்தீங்கன்னாக்கா தூக்கம் வரும். வீண் விரயங்கள் அதிகமாக நடக்கும். வெளியூர், வெளிநாடு, வெளி தேசம் இது மாதிரி போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு. இப்போ வேலையில் இருந்தீங்கன்னாக்கா வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக வெளிநாடு, வெளியூர் இது மாதிரி போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். இந்த கேது 6ஆம் இடத்துல இருக்கிறது ஓரளவுக்கு உடல் உபாதைகள், நோய் நொடி பிரச்சனைகள், இது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா மருத்துவ செலவுகள் இருந்துச்சுன்னா குறையத்துக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். 76 வயசுக்கு மேலே 92 வயசு வரைக்கும், 90, 95 வரைக்கும் குரு தசை. ஒரு சில பேருக்கு முன்ன பின்ன வரலாம். இந்த குரு தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு ஏற்றம். 4ஆம் இடத்துல குரு, உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு வந்து நோய் நொடி பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் சொந்த பந்தங்களில் நிறைய நெருக்கடிகள், மனஸ்தாபங்கள் எதாக இருந்தாலும் சரி, ஜென்ம சனியில் வந்து சேர்ந்துருவாங்க. ஜென்ம சனி அப்படிங்கிறது அந்த அளவுக்கு கெடுபலங்களை கொடுக்காது. குரு தசையில் நல்ல ஒரு வளர்ச்சி, மன அழுத்தத்திலேருந்து வெளியே வருவீங்க, நோய் நொடி பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க. இப்போ சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் வீட்டில். குடும்பத்தில் என்ன மாதிரியான குழப்பங்கள் இருந்தாலும் சரி, ஒரு சில பேருக்கு வந்து பில்லி சூனியம் ஏவல் ஏதோ ஒரு செய்வனை செஞ்ச மாதிரியே இருக்கும். இது எல்லாமே மாறக்கூடிய தன்மை. நல்ல ஒரு தூக்கம் வரும். இதுக்கு முன்னாடி நிம்மதி இல்லாத சூழல் இருந்திருக்கும், தூக்கம் இல்லாத ஒரு சூழல் இருந்திருக்கும். இப்போ வந்து தூக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக ஒவ்வொரு தசையும், அதாவது ஜென்ம சனி மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குமே தவிர யோக தசைகளாக இருந்தால் யோகத்தையும், அவயோக தசையாக இருந்தால் அவயோக பலன்கள் கொஞ்சம் கம்மியாகவும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். நன்றி.